அமைக்கப்படுகிறது. அவர்கள்தான் புதியதோர் உலகம் செய்யும் குழந்தைகளை உருவாக்குகிறார்கள். ஓர் அரசன் ஆண்டியாவதற்கு 5 அல்லது 6 பெண்கள் பிறந்தால் போதும் என்று ஆதிகாலம் முதல் பேசப்பட்டு வருகிறது. பெண் குழந்தை பிறந்து விட்டாலே பெரிய செலவுக்கு வழி பிறந்து விட்டது என்று பெற்றோர் வருந்துகிறார்கள். இது போன்ற பெண்ணினம் பல பிரச்சனைகளை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. எனவே இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இதோ உங்கள் முன் எம் பள்ளி சார்பாக ஓர் நாடகம்.
அறிவழகி, என்னம்மா பண்ற? குளிச்சிட்டியா?
குளிச்சமா.
இங்க பாரும்மா, தலையெல்லாம் ஈரமா இருக்கு, ஒழுங்கா துவட்டு.
அம்மா பசிக்குது.
இல்லம்மா, நம்ம வீட்ல அப்பா அண்ணா யாரும் சாப்பிடல. அவங்களாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
ஏம்மா அப்படி?
இங்க பாரு, என்கிட்ட ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்கணும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டா பொண்ணுங்களோட பொழப்பே வீணா போயிடும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம சொல்ற வேலையை மட்டும் செய்.
சரிம்மா.
வீடு அழுக்கா இருக்கு, துடைக்கணும், கொஞ்சம் தொடச்சிடுமா.
தொடச்சிடுறேம்மா. இந்த துணியெல்லாம் துடைக்கலாமா?
அடியே அறிவழகி, உன்னை வீடு தொடச்ச நின்னு பாத்துட்டு இருக்க.
ஏமா கத்துற? வீடு தான் துடைக்க போறேன்.
ஒழுங்கா தொட.
டே டே டே, வீடு தாண்டா தொடச்சிட்டு இருக்க, செருப்பு காலோட உள்ள எனக்கு அறிவில்ல. சீப்ப.
அடியே அறிவழகி, ஆம்பளை புள்ள எகுத்து பேசுற பழக்கம் உனக்கு எங்க இருந்து வந்தது?
அம்மா அண்ணன் தாமா செருப்பு காலோட உள்ள வந்துச்சு.
அதுக்குடே ஆம்பளை புள்ள எகுத்து பேசலாமா? ஒழுங்கா தொட.
அம்மா தண்ணி வேணுமா?
அறிவழகி, அண்ணன் தண்ணி கேக்குறான், எடுத்துட்டு போய் குடுமா.
நான் வேலை தாம்மா செஞ்சுட்டு இருக்கேன், மொண்டு குடிக்க சொல்லுங்க.
அதுக்குடே ஆம்பளை புள்ள வேலை வாங்க சொல்றியா? பொம்பளை புள்ள நீ எதுக்கு இருக்க? வேலை செய்தானே, போய் வேலை செய் போ. அறிவழகி, வீடு தொடச்சிட்டியாமா?
தொடச்சிட்டமா.
இந்த தண்ணி கொண்டு போய் வெளிய ஊத்துமா, யாரா வராங்களான்னு பார்த்து ஊத்து.
யாரும் இன்னும் வரலையே.
அடியே அறிவழகி, உன்னை தண்ணி ஊத்த சொன்னா நின்னு பெராக்கு பார்த்துட்டு இருக்க.
நீ தாம்மா யாராச்சும் வராங்களான்னு பார்த்துட்டு ஊத்த சொன்னேன்.
ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு.
வந்துட்டாங்க.
ஐயோ ஐயோ, என் கூட்டாளி மேலே தண்ணி ஊத்துட்டியா? முட்டாள் முட்டாள்.
இந்த அம்மாவே ஊத்த சொல்லிட்டு இப்படி பண்றாங்களே.
நின்னு பாத்துட்டு இருக்காம சட்டு புட்டு அந்த குப்பையை வாரு. மன்னிச்சிருங்க, என் பொண்ணுதான். சரி பரவாயில்ல. டீ காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
எனக்கு எதுவும் வேண்டாம். அம்மா இந்த குப்பை எங்கம்மா கொட்டுறது?
என் தலையில கொட்டு கேக்குற.
என் தலையில அடி கொட்ட சொன்ன, என் தலையில கொட்ட சொன்ன.
நீதாம்மா பெரியவங்க சொல்ற பேச்சு கேட்கணும்னு சொன்ன.
அதுக்கு என் தலையில கொட்டுவேன். முட்டாள் முட்டாள் முட்டாள்.
சரி, அவளை விடு, நீ போமா.
நின்னு பார்த்துட்டு இருக்காம உருப்படியா அந்த அடுப்பையாவது தள்ளு.
தள்ளுறதாமா?
காது கேட்காதவள தள்ளுடி. ஐயோ ஐயோ ஐயோ, அடுப்பை தள்ள சொன்ன, அடுப்பை தள்ள சொன்ன.
நீதாம்மா விரவு தள்ள சொல்லாம அடுப்ப தள்ள சொன்ன.
அதுக்கு நான் அடுப்பை அடி தள்ளுவேன். முட்டாள் முட்டாள்.
என்னத்துக்கு அவளை அடிக்கிற? படிக்க வேண்டிய பிள்ளைய படிக்க விடாம பண்ணது உன் தப்பு. அதை விட்டுட்டு புரியாம நடக்குதுன்னு அதை போட்டு அடிச்சா
பொம்பளை பிள்ளை படிச்சு என்னங்க பண்ண போகுது?
நீ சொல்றது தப்பு. மனுஷனா பிறந்தா ஒவ்வொருவருக்கும் கல்வி அறிவு முக்கியமானது. கல்வியை கத்துக்கிட்டாதான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியும். பெண்களோட விடுதலைக்கு முட்டுக்கட்டையா இருந்தது ஆண்கள் மட்டும் இல்ல, உன்ன மாதிரி சில பெண்களும் தான். இங்க வா, இங்க இவ்ளோ பிரச்சனை நடக்குது, எதையுமே கண்டுக்காம மிச்சம் தின்னுட்டு இருக்காரே, இவர் யாரு?
இவருதான் ஐயா, இந்த வீட்டோட தலைவர்.
ஐயா, உங்களை தலைவர் இந்த வீட்டோட முதலாளி எல்லாம் சொல்றாங்களே, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாது, எல்லாம் அவங்களே பாத்துப்பாங்க.
எதுவும் தெரியாது தெரியாதுன்னு சொல்றாங்க, இவங்களெல்லாம் நீங்க எப்படி தலைவர் ஆக்குனீங்க?
அவங்க ஆம்பளைங்க இல்லையா?
ஐயா, நீங்க ஆம்பளைங்கனால மட்டும் தலைவரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாது. என்னங்க நீங்க சொல்றீங்க? பொம்பளை பிள்ளை படிச்சு முன்னேறுதா ஏதாவது செய்தி தான் உண்டா?
ஏன் இல்ல, நானே படிச்சதால தானே இன்னைக்கு பாடம் சொல்லி கொடு டீச்சரா முன்னேறி இருக்கேன். அது மட்டும் இல்ல, நம்ம பிள்ளையார் குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில எவ்வளவு வசதி இருக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமா, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னு ரெண்டுமே இருக்கு. அதோட ஹைடெக் லேபும் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட டவுட்ஸை கிளியர் பண்ண டீச்சர்ஸ் எப்பயுமே ரெடியா தான் இருக்காங்க. அப்படியெல்லாம் படிச்சதால தான் நம்ம ஸ்கூல்ல படிச்ச ஸ்ரீமதிங்கிற அக்கா வக்கீல் ஆகி டெல்லி வரையும் போயிருக்காங்க. இலக்கியாங்கிற அக்காவும் வக்கீல் ஆகி சென்னை வரையும் போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஸ்கூல்ல படிச்ச முன்னாள் மாணவர்கள் சட்டத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறைன்னு பல துறைகள்ல சாதிச்சிருக்காங்க.
ஓஹோ,
உங்க பசங்களை எல்லாம் இந்த ஸ்கூல்ல சேர்த்தாதானே இந்த ஸ்கூல் ஹை ஸ்கூலா மாறும். அந்த பொறுப்பு உங்களுக்கு எல்லாம் இல்லையா?
அடடா, அப்படியா? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். நாளை இருந்தே பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்புறேன். நாளைக்கு என்ன, நாளைக்கு இன்ன இருந்தே பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்புறேன்.
வாழ்க்கையில் இன்றியமையாதது கல்வி மட்டுமே. அத்தகைய கல்வியை
அருமையான நாடகம்,
நன்றி.
அருமையான நாடகம். இந்த பள்ளியில நான் ஆண்டறிக்கை படிக்கும்போது நீங்க கவனிச்சீங்களா இல்லைன்னு தெரியல. இந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் எண்ணிக்கையில ஆண் மாணவர்கள் 85 பேர் தான், பெண் மாணவர்கள் 100 பேர். ஆமா, இருந்தாலும் இன்னும் கிராமப்புறங்கள்ல இந்த மாணவிகளை மேற்கொண்டு படிக்க வைக்க விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அவர்கள் படித்து கல்வி உணர்வு பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். சுவாமி.